நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவுல நாம பார்க்க போறது சந்தன மரம் வளர்த்து ஆண்டுக்கு ஐந்து கோடி சம்பாதிப்பது எப்படி? வாங்க பார்க்கலாம். மக்கள் இப்போதெல்லாம் ஏதாவது சைடு பிசினஸ் செய்து நல்ல லாபத்தை ஈட்ட முடியுமா என்று யோசிக்கின்றனர். சிலர் நிலம் அல்லது சொத்து வாங்கி விற்று ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்ய விரும்புவர். மற்றும் சிலர் ஆன்லைனில் பிசினஸ் செய்து பணம் ஈட்ட நினைப்பர். இது தவிர வேறு ஒரு கொழுத்த லாபம் தரும் தொழில் உள்ளது. ஆனால் அதற்கு மிகுந்த பொறுமை அவசியமாகும். சந்தன மரத்துக்கு அதிக கிராக்கி உலகளவில் உள்ளது. சந்தன மரத்தில் இருந்து பல்வேறு பொருட்கள் தயாரித்து விற்கப்படுகிறது. சந்தனத்தின் வாசனை எல்லாருக்கும் பிடிக்கும். இதில் சோப்பு உள்பட பல்வேறு வாசனை திரவியங்களை தயாரிக்கலாம். சந்தன மரங்களை நட்டு வளர்ப்பதற்கு இரண்டு முக்கிய வழிகள் உள்ளன. முதல் வழி இயற்கை விவசாயம், இரண்டாவது வழி பாரம்பரிய முறைகள். ஆர்கானிக் முறையில் சந்தன மரங்களை வளர்க்க ஏறத்தாழ பத்து முதல் பதினைந்து ஆண்டுகள் ஆகும். பாரம்பரிய முறையில் மரங்களை வளர்க்க இருபது முதல் இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகும். முதல் எட்டு ஆண்டுகளில் மரங்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு தேவையில்லை. அதன் பிறகு அது காற்றில் ஒரு இனிமையான வாசனையை உருவாக்கத் தொடங்குகிறது. பின்னர் மரங்களை கடத்தல்காரர்கள் மற்றும் விலங்குகளிடமிருந்து பாதுகாக்க வேண்டியது அவசியம். சந்தன மரங்களின் மற்றொரு முக்கிய அம்சம் என்னவென்றால் மணல் போக்கான அல்லது பனி பிரதேசங்களில் வளராது. மற்ற எந்த பகுதியிலும் சந்தன மரங்களை வளர்க்கலாம். சந்தன மரங்களை வளர்த்தால் அதிக லாபத்தை பெறலாம். ஒரு சந்தன மரத்தை நட்டால் ஒரு வருடத்தில் மூன்று முதல் ஐந்து லட்சம் வரை சம்பாதிக்கலாம். அதேபோல ஐந்து முதல் பத்து வரை மரங்களை நட்டால் ஆண்டுக்கு முப்பது லட்சத்துக்கு மேல் சம்பாதிக்கலாம். நூறு க்கும் மேற்பட்ட மரங்களை நட்டு அவை நன்றாக முதிர்ந்த பிறகு மரங்களை விற்பனை செய்து வெற்றி பெற்றால் ஆண்டுக்கு ர ஐந்து கோடி வரை சம்பாதிக்கலாம். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இந்திய அரசு சந்தன மரங்களை வாங்கவும் விற்கவும் தடை விதித்தது. இந்த சட்டத்தின்படி சந்தன மரத்தை நடலாம், ஆனால் அதை அரசிடம்தான் விற்க முடியும். சந்தன மரத்தை நடுவதற்கு முதலில் வனத்துறைக்கு தகவல் தெரிவித்து அனுமதி பெற வேண்டும். வளர்ந்த பின்னர் சந்தன மரத்தை உங்களிடம் இருந்து வனத்துறையினரே வாங்குவார்கள். நீங்கள் நேர்மையான வழியில் அரசாங்கத்திடமே விற்றுவிடலாம். மேலும் பல முக்கியமான தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.